Hello friends, welcome to Tea Talk with Nigazhini YouTube channel. இந்த vlogல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்க அப்படின்னா, முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறது, ப்ளஸ் வந்து கும்ட்டி கீரை வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டோட வீட்டில் வரலட்சுமி பூஜை இருந்துச்சு, அதோட இது கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன்.
ಹಾಯ್.
ஹாய். நீங்கள் ஹாய் சொல்லுங்கள்.
ಎಲ್ಲ ಅರೇಂಜ್ಮೆಂಟ್ ಮಾಡಿ ಈ ಥರ ಎಲ್ಲ ಹಬ್ಬ ಮಾಡ್ತೀವಿ.
ஆ ஆ
ಅಡುಗೆಗಳೆಲ್ಲ ಮಾಡ್ತೀವಿ.
ಮುತ್ತೈದೆಯರನ್ನ ಕರೆದು
ಮತ್ತು ಹಣ್ಣು ಹಂಪಲೆಲ್ಲ ಇಟ್ಟು ಎಲ್ಲ ಪೂಜೆ ಮಾಡಿ ಮುತ್ತೈದೆಯರನ್ನೆಲ್ಲ ಕರೆದು ಅರಿಶಿನ ಕುಂಕುಮ ಕೊಡ್ತೀವಿ. ಹ್ಞೂ
ஓகே, thank
ದೇವ್ರು ಒಳ್ಳೇದು ಮಾಡ್ತಾರೆ.
ಎಲ್ಲರಿಗೂ ಹ್ಯಾಪಿ ವರಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು.
சொல்லுங்கள். இது ரெக்கார்ட்.
ಎಲ್ಲರಿಗೂ ವರಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ಹಬ್ಬದ ಹ್ಯಾಪಿಯ ಶುಭಾಶ ಶುಭಾಶಯಗಳು.
ಹಬ್ಬದ ಶುಭ ಶುಭಾಶಯಗಳು.
ಆವಾಗಲೇ ಚೆನ್ನಾಗಿ ಹೇಳಿದೆ.
சரி, ஓகே.
ಹ್ಮ್ ಸರಮ್ಮ ಎಣ್ಣೆಲಿ ಉಡ ರಾಶಿ ಪಟ್ಕೊಂಬೋದು.
ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பூஜை முடிஞ்ச வாட்டி கிஃப்ட்டு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்தாங்க. என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து பாசிப்பருப்பில் வந்து ஒரு சாலட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது போக ரவா லட்டு, ஒப்புட்டு, அதுக்கப்புறம் வந்து துணி, வெத்தலை பாக்கு, பழம், வளையல் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பாத் நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் கடலைப்பருப்பு, அதே டம்ளரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உளுந்து இதை வந்து எடுத்துக்கிறேன். இதை எடுத்துட்டு நல்லா வந்து ப்ரௌனாக வர வரைக்கும் நாம் வந்து வறுக்கணும். அது எப்படி நம்மளுக்கு தெரியும்னு பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்லா மணம் ஸ்மெல் வரும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துருச்சுன்னு நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்லா வந்து ஒரு இரும்பு வடை சட்டியில் போட்டு நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வந்து வறுபட்டுரும். அதை வந்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து கடலை, அது பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வந்து துவரம்பருப்பு, அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஜீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இது மாதிரி பெரிய பிளேட்டில் வச்சு விட்டிங்க அப்படின்னா நல்லா சீக்கிரம் வந்து உங்களுக்கு வந்து ஆறிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே வந்து சட்டியில் கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி நான் வந்து வேணுங்கிற அளவு பூண்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ ஃப்ளேவருக்கு வேணுமோ அந்தளவு போட்டு அதையும் நல்லா வந்து மொறுமொறுன்னு எடுத்துரு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை, இந்த முருங்கைக்கீரையை வந்து நல்லா காய வச்சு வெயிலில் இல்லை நிழலில் வந்து காய வச்சு எடுத்து அதையும் வந்து ஒரு செகண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பி ஆயிரும். அது கூட கருவேப்பிலை, வே உங்களுக்கு வேணுங்கிற அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா ட்ரை சில்லி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின வாட்டி அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா வந்து முருங்கைப்பூ பொடி ரெடி, முரு சாரி முருங்கைத்தழை பொடி ரெடி.
Then next நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா குமுட்டி கீரை. இந்த குமுட்டி கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்கானிக் தான். நம்ம வந்து தோட்டத்தில் இயற்கையாகவே வந்து மழைக்காலங்களில் தானாக முளைச்சி வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பூ இருக்கும். அதை மட்டும் நம்ம எடுத்துட்டு மீதியெல்லாம் அப்படியே போட்டு நம்ம வந்து கடையிறது தான். உங்களுக்கு எங்கேயாச்சும் வந்து இந்த மாதிரி குமுட்டி கீரை கிட கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து த தாராளமாக வாங்கி செய்யலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த பூவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்துட்டு நல்லா வந்து ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மீன்வேல் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து சமைக்கிற வடை சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க கொஞ்சம் கொதிக்க பாயில் பண்ணி விடுங்க. அதில் பாயில் பண்ண தண்ணியில் என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து வரமிளகா, பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் போட்டுருங்க. உங்களுக்கு வேணால் வந்து நான் கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து கொதிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், ஜீரகம், கருவே சாரி ப வரமிளகா இது எல்லாமே போட்டு அது கூடவே அந்த கீரையும் போட்டு நல்லா வேக வைக்கணும். இது பார்த்தா உங்களுக்கு வந்து வலி ஐ மீன் வந்து ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வேக வேக பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா ஷ்ரிங்க் ஆயிரும் நமக்கு. தென் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்ச நேரம் வெந்துட்டுருக்க என் பிட்வீன் கேப்பில் வந்து நடுவில் வந்து பச்சை எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிடுங்க. நான் வந்து கடலை எண்ணெய் வந்து இன்றைக்கி ஊற்ற போகிறேன். இப்போ பார்த்து கடலை எண்ணெயை வந்து நீங்கள் கொஞ்சம் ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா உங்களுக்கு வந்து வெந்துருச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கடைய போகிறோம். எங்கிட்ட வந்து மத்து இல்லை, அதனால் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த மோட்டார் அண்ட் பெஸ்டல் வந்து இருக்கிற அதை வச்சு நான் வந்து யூஸ் பண்ணி நல்லா வந்து கடையிறேன். நீங்கள் மத்து இருந்தால் நல்லா கடைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிக்சியில் வந்து போட்டு ஒரு பல்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் நான் வந்து இன்றைக்கி வந்து மோட்டார் அந்த பெஸ்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சே நான் வந்து யூஸ் பண்ணி நல்லா வந்து அதை வந்து மசிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து பால் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்து பால் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பால் ஆடை கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன வெங்காயம், மிளகாய் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஒயிட் ரைஸ்க்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் களி கூட நாம் வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tea Talk With Nigazhini YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.